ஓ குருவாழ்க. இப்பொழுது நாங்கள் இந்த பால் சுனை கண்ட ஈஸ்வரன் கோயில் வந்து நாங்கள் வந்து இந்தி இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் மூலம் வந்து நாங்கள் பூசை செய்யலாம்னு வந்து வந்திருக்கோம். ஒரு பத்து பேர். இந்த பத்து பேர் வந்து தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தான், இந்த மதுரை மாநகரத்தில் பிறந்தவங்க தான். ஆனால் யாருமே எங்களை உள்ளே விட மாட்டோம், பூசை செய்ய அனுமதிக்கவில்லை. நாங்கள் வந்து எங்கே போய் பூசை செய்வோம்? ஒரு தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் கோயிலில் வந்து, அதுவும் இந்த மதுரை மாநகரத்தில் பிறந்த நாங்களே உள்ளே விடலைன்னா, எங்களே உள்ள விடலைன்னா அப்போ நீங்கள் யாரை விட்டு பூசை பண்ண போறீங்க? எந்த சாமியை கும்பிட போறீங்க? எதுக்காக இந்த மண்ணுக்கு இருக்கீங்கன்னு தெரியல. ஏன் இப்படி எல்லாரும் வந்து வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லா மக்களும் வந்து கொஞ்சம் தமிழில் பிறந்த மண் மக்களாக இரு நீங்கள்லாம் இருந்தீங்கன்னா இங்கே வந்து எங்களோட ஆதரவு கொடுங்க. எல்லாரும் இணைந்து செய்தால்தான் இந்த பிற மண்ணியர்களை வெளியே தள்ள முடியும். இல்லை அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே இருந்தால் யாரும் எந்த தமிழையும் இருக்க முடியாது. நம்மளும் அவங்க எப்படி இங்கே வந்தாங்களோ நம்ம ஒரு நாள் இதே மாதிரி வெளியே போவோம். இது கண்டிப்பாக உறுதி உறுதி உறுதி. இதை மக்கள் எல்லாரும் கொஞ்சம் காதுல வாங்கி செயல்படுங்க. ஓ திருச்சிற்றம்பலம்.